திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நீலமயில் சேரு மந்தி மாலை நிகராகி அந்த காரமிகவே நிறைந்த குழலாலும் நீடுமதிரேக இன்பமாகிய சலாப சந்திர நேர் தருமுகாரவிந்த மதனாலும் ஆலினிகரான உந்தியாலும் மடவார்கள் தங்கள் ஆசை வலை வீசு கெண்டை விழியாலும் ஆடிய கடாமிசைந்த வார்முலைகளாலும் அந்த நாகிமயல் நானுழன்று திரிவேனோ. கோல உருவாயெழுந்து பாரதனையே இடந்து கூவிடு முராரி விண்டு திருமார்பன் கூடமுறை நீடு செம்பொன் மாமதலையூடெழுந்த கோபவரி நாரசிங்கன் மருகோனே. பீலிமயில் மீதுரைந்து சூரர் தமையே சயங்கொள் பேர் பெரிய வேல்கொள் செங்கை முருகோனே. பேடை மட ஓதி மங்கள் கூடி விளையாடுகின்ற பேரை நகர் வாழ வந்த பெருமாளே.